சில பேர் என்ன விமர்சனம் செய்தார்கள் என்று சொன்னா, நீங்க என்ன நிவாரணம் செய்வதாக இருந்தாலும் நீங்க அதை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க, இப்படி போடுறது நல்லமில்லை, ஒருத்தருடைய மானத்தை நீங்க பாதுகாக்கணும் என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சகோதரர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தாலா சதக்காவை ஒரு தனிநபர் செய்வதாக இருந்தாலும் இரண்டு விதங்களில் செய்வதற்கு அல்லாஹ் தாலா அனுமதி அளிக்கின்றான். அல்லாஹ் தாலா எப்படி சொல்கிறான்? இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்துல, இன் துப்து சதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய, நீங்கள் தர்மங்களை பகிரங்கமாக செய்தால் அது நல்லது. வ இன் துஃபூஹா வ தூது அல் ஃபுகரா, நீங்கள் அதை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும். வயுகஃபிரு அன்கும் மின் செய்யாத்திக்கும், உங்களுடைய பாவங்களிலிருந்து பலதை அல்லாஹ் மறைத்து விடுவான். அல்லாஹ் உங்களுடைய தீமைகளுக்கு பகரமாக அதை ஆக்கி விடுவான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், நீங்கள் செய்பவற்றை பற்றி அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்கிறான். அப்போ ஒரு தனிநபராக இருந்தாலும் இரண்டு நிலைகளில் தர்மம் செய்யலாம். பகிரங்கமாகவும் தர்மம் செய்யலாம், மறைத்தும் தர்மம் செய்யலாம். அப்ப பகிரங்கமாக தர்மம் செய்வதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனுமதி அளித்திருக்கும் போது அதை ஒருத்தர் நான் பகிரங்கமாக தர்மம் செய்வதை வெறுக்கின்றேன் என்று சொல்வார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனத்தை சரியா புரியல என்று அர்த்தம். அல்லாஹ் அனுமதி அளித்ததை அவர் வெறுக்கிறார் என்று அர்த்தம். அல்லாஹ் அனுமதி அளித்த ஒன்றை வெறுப்பதற்கு நமக்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை. அல்லாஹ் தாலா அனுமதி அளித்திருக்கிறார், நான் தனிப்பட்ட முறையில் அதை விரும்பவில்லை என்றால் நான் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளலாம். ஆனால் இன்னொருவரும் செய்யக்கூடாது என்று பகிரங்கமாக அதை எதிர்ப்பார் என்று சொன்னால் அவர் குர்ஆன் வசனத்துக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை சரியான முறையில் கொடுக்கல, குர்ஆன் வசனத்தை மதிக்கல, அல்லாஹ்வோட கட்டளைகளை பேணல என்று அர்த்தம். அதே நேரத்துல இந்த தர்மத்தை பொறுத்தளவு அல்லாஹ் ஏன் பகிரங்கமாக செய்வதற்கு அனுமதி அளித்தான்? பெருமை பாராட்டுவதற்காகவா? பெருமைக்காக செய்தால் பகிரங்கமாக நீங்கள் தொழும் போது அடுத்தவண்ட முகஸ்துதிக்காகவே நீங்கள் தொழுதாலும் சிறுக்காக போய்விடும். அல்லாஹ் தாலா அதை அங்கீகரிக்க மாட்டான். இன்னமல்ல அமாலு பின்னியா, அமல்கள் வந்து எண்ணங்களை பொறுத்தவரையில் தான் அமையும். வ இன்னமா லிக்கும்ரிஇம் மானவா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதரும் அவர் நினைத்ததை போன்று நினைத்ததற்கு ஏற்பதான் அவருடைய அமல் அமைந்துவிடும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இல துன்யா யுஸீபுஹா, யாராவது ஒருவர் இந்த உலகத்துக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தால் அந்த ஹிஜ்ரத்தின் பலனை, உலக லாபத்தை அவர் அடைந்து கொள்வார். அவ் இலா இம்ராத்தின், அல்லது ஒரு பெண்ணுக்காக வேண்டி அவர் திருமணம் செய்தால் யன்கிஹுஹா, அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வாள். ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி, அவர் எதற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தாரோ அதற்கான கூலிதான் அவருக்கு கிடைக்கும் என்று அமல்களை பொறுத்தளவுல எண்ணங்களை பொறுத்துதான் அது அமையும். நீங்க உலகத்துக்காக செஞ்சா உலகத்துல கூலி கிடைக்கும், மறுமையில கிடைக்காது. மறுமைக்காக செய்தால் மறுமையில அதற்கான நிறைவான கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தி சஹீஹ் புகாரில் முதலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக தொழுதாலும் சரி அதற்கு நன்மை கிடைக்காது. அர்ரியாவு ஷிர்க் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முகஸ்துதி என்பது இணை கற்பித்தல் என்றாங்க. அடுத்தவன் பார்க்கறதுக்காக செய்தால் நம்முடைய தொழுகைகள் கூட பாழாகிவிடும். அப்ப அடுத்தவன் மெச்சுவதற்காக, பாராட்டுவதற்காக, நன்றி உபகாரம் எதிர்பார்த்தவர்களாக அடுத்தவன் நம்ம முன்னாடி ரெண்டுக்கு மூணுக்கு மடிஞ்சு கைகளை கட்டி வாழணும் என்றதுக்காக வேண்டி யார் ஒருவர் தர்மம் செய்தாலும் அந்த தர்மத்தில் எந்த பலனும் இல்லை. ஒருவருக்கு நோவினை கொடுத்தாலும் தொல்லை கொடுத்தாலும் அந்த தர்மத்தில் எந்த பலனும் இல்லை. நாம் செய்வது மக்களுடைய நிதியில் பெறக்கூடிய பணம் என்பதனால் அடுத்த மக்களுக்கு இதை நாங்கள் வழங்கி இருக்கிறோம், நிதி தந்தவர்கள் அதை பகிரங்கமாக அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் பகிரங்கமாக நாங்கள் அதை விநியோகம் செய்திருக்கிறோம். அந்த நாம் வெளியிடுகின்ற போட்டோக்களில் கூட எல்லாருடைய முக முகங்களையும் மறைத்து தான் வெளியிடுகிறோம். யார் உதவிகளை பெற்றுக் கொண்டார்கள் என்று விளங்காது. ஆனால் பகிரங்கமாக உதவிகள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் பகிரங்கமாக செய்கிறோம். முகங்கள் தெரிந்தாலும் மார்க் அடிப்படையில் அது தப்பாவாது என்பதை இந்த குர்ஆன் வசனங்கள்ல இருந்து ஹதீசுகள்ல இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப இது ஒரு பொதுப்பணி என்பதனால் நாம் பகிரங்கமாக மக்களுக்கு கணக்கு காட்டுவதற்கு தயாராக இருப்பதனாலதான் அது மக்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதை நாங்கள் பகிரங்கமா போட்டோமே தவிர, சிலோன் தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தளவுல நாங்கள் யாரும் அரசியல் செய்யக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் யாரும் ஓட்டு கேட்டு வந்தவங்க அல்ல. இந்த நிவாரண பணிகளை வைத்து யூடியூப் மூலமாக சம்பாத்தியம் பெறக்கூடியவர்களும் அல்ல. நாம் செய்யக்கூடிய எல்லாமே இறை திருப்திக்காக வேண்டி, இறை முகத்துக்காக வேண்டி, அல்லாஹ்விடம் கூலி எதிர்பார்த்தவர்களாக நமக்கு தெரிந்தவர்களுடைய நிதிகளை எடுத்து தேவைப்படுபவர்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய இடைத்தரகர்களாக நாங்கள் இருந்து செயல்படுகிறோமே தவிர, அல்லாஹ்வுக்காக பணிபுரிகிறோமே தவிர, நம்முடைய உடல் உழைப்பையும் பொருளாதார ரீதியான ஒத்துழைப்பையும் இந்த பொது நிதியத்திற்கு நாங்கள் வழங்கி கொண்டு இறை திருப்திக்காக பணியாற்றுகிறோமோ தவிர, இதுல வேறு விதமான எந்த நோக்கங்களையும் நாம் கற்பிக்கவில்லை என்பதிலிருந்து இதை வந்து இந்த நிவாரண பணிகளை வச்சு நாங்க வந்து ஃபேமஸ் அடையணும், பிரசித்தி பெற வேண்டும், எலெக்ஷன்ல அடுத்த தேர்தலில் வந்து நிக்கணும், அடுத்தவனுக்கு பேரம் பேசுற சக்தியை உருவாக்கி கொள்ளணும், அல்லது வந்து யூடியூப் மூலமா வருமானத்தை அடையணும், நம்மளோட யூடியூப்ல ஃபேஸ்புக்ல சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிக் கொள்ளணும் என்ற மாதிரி அற்பமான எண்ணங்களுக்காக வேண்டி நாம் செய்பவர்கள் அல்ல என்பதனால் இது பகிரங்கமாக செய்யப்படுவதை நீங்கள் யாரும் தவறாக நினைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.